வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது. செம்மணி அகழ்வாய்வு பணிகளில் தாமதம். அரச இணையவழி சேவைகள் துண்டிப்பு. நாட்டிற்குள் வரும் வெளிநாட்டினர் பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயம் என அறிவிப்பு. உயர் நீதிமன்றத்தினால் ஆறு போலீஸ் அதிகாரிகள் குற்றவாளிகளாக அறிவிப்பு. நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக அசாத் மௌலானா அறிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் சரத் பொன்சேகா புகழாரம். ஆளுநர்கள் பதவியில் விரைவில் மாற்றம் ஏற்படும் என அறிவிப்பு. காசா அமைதி ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்து. யாழ்ப்பாண கல்வி நிறுவனத்தின் பிரபல பெண் விரிவுரையாளர் ஒருவரின் மோசடிகள் தொடர்பிலான தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் இருக்கும் கல்வி நிறுவனத்தின் சங்கீதம் கற்பிக்கும் பெண் விரிவுரையாளர் ஒருவர் வெளிநாட்டு இளைஞர்களையும் அங்குள்ள வயோதிபர்களையும் குறிவைத்து தனது அழகை காட்டி ஆசை வார்த்தை பேசி பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த பெண் ஐபோன், அழகு சாதன பொருட்கள் மற்றும் பணம் என்பவற்றுக்காக வெளிநாட்டில் உள்ள திருமணமான வயோதிபர்களுடன் கதைத்து அவர்களை ஆசை வலையில் சிக்க வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது இரண்டு காணிகள் வாங்கி மோசடி பணத்தின் மூலமாக இரகசியமாக வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இப்பெண்ணுடன் சேர்ந்து இவருடைய கணவரும் இந்த செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் எண்பத்தி எட்டு வயதுடைய வயோதிப வைத்தியர் ஒருவருடனும் இப்பெண் உறவில் இருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வெளிநாட்டு வாழ் இளைஞர்களும் வயோதிபர்களும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த பெண்ணுடன் தமது மனைவிமாருக்கு தெரியாது தொடர்ந்தும் இரகசியமான முறையில் உறவை வைத்திருக்கும் அனைவரது விவரங்களும் விரைவில் பொது வெளியில் பகிரப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் பிரதிவாதிகள் கூண்டில் வைத்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அதற்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இருபத்தி ஐந்து வயதான பிங்குர தேவகே இஷாரா செவ்வந்தி இக்கொலையில் உதவியதாக உடந்தையாக செயற்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இவர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை வழிநடத்தியதாகவும் திட்டத்தை திட்டமிட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற நாளில் இருந்து குறித்த பெண் தலைமறைவாக இருந்த நிலையில் அவர் இருக்கும் இடம் குறித்து சரியான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் குறித்த பெண் நேற்றைய தினம் நேபாள போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளுக்கு அமைச்சினால் நிதி வழங்கப்பட்டும் பணிகள் தாமதமடைந்துள்ளன. குறித்த பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலையினால் அகழ்வாய்வு பணிகள் தாமதமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று காலை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு பின்னர் நீதவான் உள்ளிட்ட குழுவினர் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டனர். இதன்போது குறித்த இடம் ஒரு களிமண் தரையாக காணப்படுவதாகவும் தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வது சிரமம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இவ்வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றில் எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினால் புதைகுழி அகழ்வாய்வுக்கு கோரப்பட்ட நிதி நீதி அமைச்சால் அனுமதிக்கப்பட்டு அகழ்வாய்வு பணியை தொடர குறித்த தொகை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுமார் எட்டு திணைக்களங்களை பாதித்துள்ள அரச இணையவழி சேவைகளை மீட்டெடுப்பதை விரைவுபடுத்த தொடர்புடைய அதிகாரிகளின் விசேட கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டம் இன்று காலை நடைபெற்றதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சகத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரச மேகக்கணிமை சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களினால் வழங்கப்படும் இணையவழி சேவைகள் தற்காலிகமாக பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட சேவைகளில் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இணையவழி வருமான வரி அனுமதி பத்திர முறைமை, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, வர்த்தக திணைக்களத்தின் உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டுக்கான சான்றிதழ் வழங்கும் இணையவழி அமைப்பு, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய கட்டமைப்பு, இ உள்ளூராட்சி அமைப்பு மற்றும் வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம், இலங்கை கணக்கியல் மற்றும் கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிலையத்தின் பொறியியலாளர்களும் வழங்குநர்களும் இந்த சேவைகளை விரைவில் வழமைக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினரும் நாட்டிற்குள் நுழைவதற்கு முன் மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் இந்த அனுமதியை பெறுவது கட்டாயம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதியுள்ள அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் பெற வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகளின் தாயான முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் சங்குப்பிட்டி பாலத்தின் அடியில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். இவரது சடலம் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட மருத்துவ அதிகாரி சே பிரணவன் முன்னிலையில் உடற்கூராய்வு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது குறித்த பெண் மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வெளியாகியுள்ளது. குறித்த பெண்ணின் நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டமையே உயிரிழப்பிற்கு காரணம் என்பது உடற்கூராய்வில் கண்டறியப்பட்டது. அப்பெண் வீட்டை விட்டு புறப்படும் போது பத்து பவுன் நகை அணிந்திருந்ததாகவும் சடலத்தை மீட்கும் போது அவரது உடலில் எந்தவொரு நகைகளும் காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் வீட்டை விட்டு புறப்படும் போது தனது நண்பியுடன் வவுனியா செல்வதாக கூறியுள்ளார்.
எனினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையின்படி அப்பெண் தனது கணவரிடம் கூறிய நபர்களுடன் சென்றதாக தெரியவில்லை. எவ்வாறாயினும் குறித்த பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளானதாக தகவல்கள் வெளியாகியிருந்த போதிலும் அவை உடற்கூராய்வில் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொட்டாவை போலீஸ் நிலையத்தின் முன்னாள் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எல் பி பி சமரசிங்க மற்றும் ஆறு அதிகாரிகள் தனியார் பேருந்து உரிமையாளரை எந்தவொரு நியாயமான காரணமும் இன்றி கைது செய்ததன் மூலம் அவரது அடிப்படை உரிமைகளை மீறியதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சம்பவத்தில் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் தமது சொந்த பணத்திலிருந்து ஒரு மில்லியன் ரூபாவை மனுதாரருக்கு வழங்கவும் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொட்டாவை பன்னிப்பிட்டியவைச் சேர்ந்த ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி மேனகா விஜயசுந்தர, நீதிபதிகள் யசந்த கோட்டாகொடவ மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோரின் ஒப்புதலுடன் இத்தீர்ப்பை வழங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இரவு எந்தவொரு நியாயமான காரணமுமின்றி குறித்த நபர் கைது செய்யப்பட்டதுடன் அடிக்கப்பட்டு மண்டியிட வைக்கப்பட்டு தலையில் துப்பாக்கியை வைத்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டு ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் மூலம் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக மனுதாரர் இம்மனுவை தாக்கல் செய்திருந்தார். வழக்கின் தீர்ப்பை அறிவித்த உயர் நீதிமன்ற நீதிபதி மேனகா விஜயசுந்தர முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் ஆராய்ந்ததில் பிரதிவாதிகள் காவலில் இருந்தபோது மனுதாரரை கொடூரமான சித்திரவதை மற்றும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தனது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் தான் இலங்கை வருவதற்கு தயார் என அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் ஹன்சீர் முகமது தெரிவித்துள்ளார். அசாத் மௌலானா ஊடகவியலாளர் ஒருவருக்கு வழங்கிய பிரத்யேக குரல் பதிவு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் முன்னாள் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கத்தின் கொலைக்கு புலனாய்வு அதிகாரியாக இருந்த எம் ஐ கலீல் தான் முக்கிய காரணம் எனவும் அசாத் மௌலானா தெரிவித்துள்ளார். எம் ஐ கலீலை வெளிநாட்டிற்கு அனுப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளை பிள்ளையான் மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவரும் பிள்ளையானும் துபாயில் ரோவினுடைய முக்கிய அதிகாரிகளை சந்தித்ததாகவும் அசாத் மௌலானா வழங்கியுள்ள குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாத் மௌலானா தெரிவித்த முக்கிய கருத்துக்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் அடுத்த கட்டம், பிள்ளையான் கைது மற்றும் பலதரப்பட்ட அரசியல் சார் விடயங்கள் தொடர்பிலான தகவல்களை வெளிக்கு கொண்டுவரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீது தனக்கு தனி மரியாதை உள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். பிரபாகரன் தமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாது இறுதி வரை போரிட்டவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அதற்குரிய கௌரவத்தை தான் வழங்குவதாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர்க்களத்தில் இருந்து தப்பியோடாது இறுதி வேட்டு வரை பிரபாகரன் போரிட்டார். இவ்விடயத்திற்காக முன்னாள் இராணுவ தளபதி என்ற அடிப்படையில் பிரபாகரன் மீது தனக்கு எப்போதும் தனி மரியாதை உள்ளது என சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார்.
அமைச்சரவை மாற்றத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்து எந்நேரமும் தமது மாகாண ஆளுநர்களில் மாற்றங்களை செய்யக்கூடும் என கொழும்பு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஒவ்வொரு மாகாணத்தினதும் ஆளுநர்களின் செயற்பாடுகள், பெறுபேறுகள், நடவடிக்கை, முன்னேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் மதிப்பீடுகளை தயாரித்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜனாதிபதியின் தீர்மானங்கள் அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் ஈடுபாடுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஜனாதிபதி செயலகம் திருப்தி கொண்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான பயண ஆலோசனையை அமெரிக்கா புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை நிலை இரண்டின் கீழ் புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலோசனையில் இலங்கையின் பல புதிய எச்சரிக்கை குறிகாட்டிகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைதியின்மை, பயங்கரவாதம் மற்றும் கன்னிவெடிகள் போன்ற அபாயங்கள் காரணமாக தமது பயணிகளை அதிக எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் குறித்த ஆலோசனையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்படக்கூடிய ஸ்திரமின்மை குறித்தும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதை அந்த ஆலோசனை அறிவித்துள்ளது. காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள நிலையில் குறித்த ஆவணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்சங்கள் கொண்ட ஒப்பந்தத்தினால் முடிவுக்கு வந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தாகியுள்ளது. எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எகிப்திய ஜனாதிபதி அப்தெல் பட்டா எல் சிசி தலைமையில் மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி எகிப்திற்கு சென்றிருந்த நிலையில் மாநாட்டில் ஐநா பொதுச் செயலாளர் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் அவர்கள் சார்பில் அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். இதன்போதே குறித்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உச்ச நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் பாரிய அரசியல் அதிர்வலைகள் ஏற்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக சாடியுள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் நீதி வெல்லும் என பதிவிட்டுள்ளார். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் தேர்தல் பிரசார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் சிபிஐ விசாரணை கோரி உச்ச நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பு வாதங்களை கேட்காமல் அவர்களுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் வைத்ததையும் கண்டித்துள்ளது. விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். இக்குழுவில் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிராத இரண்டு I P S அதிகாரிகள் இடம்பெறுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கரூர் வழக்கில் உச்ச நீதிமன்றம் விதித்துள்ள தீர்ப்பு தமிழக போலீசாரை அவமதிக்கும் செயற்பாடு என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் நீதி வெல்லும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.